அங்க நம்ம வாசிச்சோம் இல்லைங்களா, சமாதானத்தை தந்தார்னு சொல்லிட்டு ரோமர்ல. இங்கேயும் எழுதியிருக்கிறாங்க பாருங்க, என்ன நடந்திருக்குது வாசிங்கம்மா. 14வது வசனம். எப்படி எனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருதரத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி, 16வது வசனம், பகையை சிலுவையிலே கொன்று அதனாலே இருதரத்தாரையும் ஒரே சரீரமாகி தேவனுக்குள் ஒப்புரவாக்கினார். கையை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. நியாயப்பிரமாணத்தை என்ன செய்தாராம்? அவர் நிறைவேற்றி முடித்தார், கொன்று குவித்து ஒழித்தார். அல்லேலூயா. புதிய உடன்படிக்கையின் பிள்ளைகளாய் இருக்கிறீங்க. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின் கீழே நாம் அமர்ந்திருக்கிறோம். உன்னை போலே பிறனை நேசின்னு சொன்னார். அதான் முதலாவது நீ உன்னை நேசி. உன்னை நேசினா அர்த்தம், உன் இருதயம் சந்தோஷப்படட்டும். உன் இருதயத்தில் எந்த குழப்பமோ எந்த கவலையோ தேவையில்லாததோ வந்து ஆளுகை செய்யக்கூடாது. இந்த உலகத்திலே அநேக காரியத்திலே தவறி நான் விழுந்து போவேன், ஆனாலும் தேவன் என்னை திடப்படுத்தி இருக்கிறார் என்ப அறிவு எனக்கு உண்டு. அதுதான் ஒவ்வொரு விசுவாசியும் சொல்லணும். எந்த நிலையிலும் நான் தவறி விழும் பொழுது என்னை தாங்கி பிடிப்பது தேவனுடைய கிருபை. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன், நான் முற்றிலும் பரிசுத்தம் உள்ளவளாய் இருக்கிறேன், பரிசுத்தம் உள்ளவனாய் இருக்கிறேன். ஏன்? அவர் செய்து முடிச்சார். சட்ட திட்டங்கள், ஒரு சட்ட திட்டம் இருந்தா தானங்க நீங்க 1008 குற்றங்களை உன் மேல வச்சுட்டு இருப்பான். சட்டத்தை கீழ்ச்சி போட்டா ஒண்ணுமே இல்லைல்ல. அவரிடத்துல நெருங்கி வருவதற்கு மதவாதிகள் அநேக சட்ட திட்டங்களை வச்சிருந்தாங்க. இப்படி இருக்கணும், இப்படி செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும். ஆனா தேவ அன்பு அந்த சட்ட புஸ்தகத்தையே தூக்கி தூர போட்டார். எப்படி? அவர் நியாயப்பிரமாணத்தை ஜெயித்தார். நியாயப்பிரமாணத்தை யாரும் ஜெயிக்க முடியாது, முடியல, முடியாது. நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி ஜெயித்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அதனாலதான் அந்த நியாயப்பிரமாணத்தினுடைய வெற்றியை நான் கொண்டாடுற காரணம், நான் செய்ய வேண்டியதில்லை, எனக்காக இயேசு கிறிஸ்து சகலத்தையும் செய்து முடித்திருக்கிறார். கையை தட்டி ஆமென் சொல்லுங்களேன். தேவனிடத்துல கிட்டி சேர முடியாது இருந்தது, ஒரு சுவர் போல இருந்தது, ஒரு தடை, ஒரு பகை, ஒரு பாவம், ஒரு பொய்யான ஒரு வேஷம். அந்த மாஸ்க பிச்சு போட்டார்.
போட்டுட்டு என்ன செய்தாரு? நீ நேரா நீ வாப்பா, என் ஆலயத்துக்கு வா. இந்த தவறி போன உலகத்துல, இந்த விழுந்து போன உலகத்துல நீ ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சு விழுந்துடலாம், ஆனாலும் என் அன்பு மாறாது. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் ஒரு தரம் சொன்னதை மாத்திக்க முடியாது. மனுஷன் மாத்திப்பான், ஆனா தேவன் மாத்த மாட்டார். ஒரே தரம் உன்னை நீதிமான் சொல்லிட்டாரு, ஒரே தரம் உனக்காக ரட்சிப்பை கொடுத்துட்டாரு, விலைக்கிரயம் செலுத்திட்டாரு. நீ சரியில்லைன்றதுனாக அவர் மாத்திக்க முடியாது. ஆமென் அப்படின்னு சொன்னா உலகத்துல யாருமே சரியில்லை, எல்லாரையும் சீர்படுத்துவதற்கு தான் அவர் வந்தார். உன்னை என்னை எப்படி பார்க்கிறாரா? நீதிமானாக பார்க்கிறார். எதிர்கால பாவங்கள் நல்லா கவனிங்க. சிலுவையிலே விலைக்கிரயம் செலுத்திருக்கிறார். இதெல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சு நீங்க என்ன பண்ணணும்? சொல்லணும், அறிக்கையிடணும். நியாயப்பிரமாணம் இயேசுவால் நிறைவேறப்பட்டு நிராகரிக்கப்பட்டது. நிராகரிக்கப்பட்டதுனால அதுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம். 1000 ரூபாய் நோட்டு இப்போ செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. 1500 பழசு. இப்போ அந்த 1000 ரூபாய் நோட்டு வந்து கொடுத்தா இவ்வளோ கொடுத்தா நீ வச்சுப்பீங்களா? செல்லாது, நிராகரிக்கப்பட்டது. அதற்கு பதில் வேற வந்துடுச்சு, டபுளா. என்னங்க ஐயா? ஆமா, 2000 வந்துடுது. அப்போ அதை தான் நீ ஏற்றுக்கணும். ஐயோ நான் எவ்வளோ வச்சேன் தெரியுமா, இந்த எப்படி தெரியுமா இருக்கும், எவ்வளோ அழகா தெரியுமா இருக்கும் அந்த 1000 ரூபாய் பார்த்தா, இந்த 500 ரூபாய் அதை விட நல்லா இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. நிராகரிக்கப்பட்டது சொல்லணும், நிராகரிக்கப்பட்டது. ஆமா, அப்ப உங்களையும் பார்த்து ஏதாவது சத்துருக்கள் இப்படி குறைகளை சொல்லும் பொழுது நீங்க சொல்லணும், கிறிஸ்துவால் இவைகளால் நிராகரிக்கப்பட்டது, நிறைவேற்றி முடிக்கப்பட்டது. நிறைவேற்றி முடிச்சாச்சு, அதனுடைய ஃபைனலா முடிச்சிட்டேங்க, உன்னை மீட்டாச்சு, உன்னை சுற்றிலும் முத்திரை மோந்தரமாக நான் உன்னை அலங்கரித்திருக்கிறேன் என்று சொல்லி சபையை பார்த்து ஆண்டவர் இன்னைக்கு பேசுகிறார். அப்ப பாவம் பெருகின இடத்திலே அதிக அதிகமாய் கிருபையை பெருக செய்திருக்கிறார்.